நம்ம தேசத்துக்கு இப்போ கையில் பைபிள் வச்சிருக்கிற பைபிள் எடுத்து காட்டுங்க. இந்த பைபிள் ஒரு தமிழ் ஆள் மொழிபெயர்க்கலை. முதல்ல மொழிபெயர்த்தது யாரு? சீகன் பால்க். ஒரு ஜெர்மானிய வாலிபன், தமிழ் ஒரு வார்த்தையும் தெரியாத ஒருவன். ஜெர்மனியில் நான் பல தடவை போய் பிரசங்கம் பண்ணியிருக்கேன். போகும்போதெல்லாம் சீகன் பால்கா நன்றி சொல்வேன். ஆயிரத்தி எழுநூற்றி ஆறில் இருபத்தி நாலு வயசு வாலிபனாக இந்தியாவுக்கு வந்தார். தரங்கம்பாடிக்கு வந்தார், தஞ்சாவூர் பக்கம். கப்பலில் பிரயாணம் பண்ணி வந்தார். ஆனாவனா தெரியாது. தரையில் உட்காந்து மணலில் உட்காந்து ஆனா எழுதி பழகி முதன் முதலாக இந்தியாவில் பைபிள் மொழிபெயர்க்கப்பட்டது தமிழில் தான். அல்லேலூயா. கேரளாவுக்கு முன்னாலே வந்துட்டுது சுவிசேஷம், கேரளாவுக்கு வந்துட்டுது. ஆனால் அங்கே யாரும் அதை மொழிபெயர்க்கலை. ஒரு ஜெர்மன் வாலிபர் ஆயிரத்தி எழுநூறு ஆறு வரைக்கும் பதினேழு நூற்றாண்டு வரைக்கும் இந்தியாவில் இந்திய மொழியில் பைபிளே இல்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். தோமா கிபி ஐம்பத்தி ரெண்டில் இந்தியாவுக்கு வந்தான்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு வரையிலும் இந்தியாவில் ஒரு மொழியிலையுமே பைபிள் கிடையாது. நல்ல கிறிஸ்தவங்களாம் இருந்தாங்க, நல்ல பண்டிட்டர்களாக, பெரிய பண்டிதர்களாக இருந்தாங்க. ஆண்டவர் ஜெர்மனிலிருந்து ஒரு வாலிபனை கொண்டு வந்தார். அவன் தரையில் உட்காந்து மணலில் உட்காந்து அவர் எழுதினார். ஆனால் அவனா படிக்கிறார். அவர் மொழிபெயர்த்தது பல மாற்றங்கள் அடைந்து இப்போ நம்ம கையில் வச்சுருக்கிறது அவர் மொழிபெயர்த்தது அல்ல, அது அதனுடைய மறுபதிப்பு தான் இது கையில் வச்சுருக்கோம். ஆனால் ஆண்டவர் பயன்படுத்தினது சீகன் பால்க். அல்லேலூயா. இந்தியாவிலே தமிழில் தான் முதன் முதலாக பைபிள் மொழிபெயர்க்கப்பட்டது. கையில் உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்கள். எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான பாத்திரம். சரி, நற்கிரியை செய்கிறதுக்கு எப்பவும் ரெடியாக இருக்கணும். போதகர் ஒரு காரியத்தை செய்யணும்னா உங்கள் பேர் தான் முதல்ல வரணும். இந்த பிரதர்கிட்ட கொடுத்தா, இந்த சிஸ்டர்கிட்ட கொடுத்தா உடனே செய்வாங்க. எத்தனை பேருக்கு திறமை இருக்குது, ஆனால் அவங்க அவைலபிளாக இருக்க மாட்டாங்க. அவங்கள போய் நம்ம வேலை கொடுக்க முடியாது. அலை அவைலபிளாக இருக்க மாட்டாங்க. ஆண்டவர் யாரை பயன்படுத்துகிறாங்கன்னா யார் அவைலபிளாக இருக்காங்களோ அவங்கள தான் பயன்படுத்துறாங்க. திறமைகள் நிறைய பேருக்கு இருக்குது, ஆனால் அவங்க ஆண்டவருக்கு ரெடியாக இல்லை. யாரை அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான்னு சொல்லும்போது ஏசா என்ன சொல்கிறான்? இதோ அடியேன், என்னை அனுப்பும். அவர் ரெடியாக இருக்கிறான்.
ஆண்டவர் யாரை பயன்படுத்துவார்னு சொன்னால், திறமை இருக்கிற நிறைய பேர்கள் ஆண்டவர் பயன்படுத்த ரெடி இல்லை. சபையில் இருக்கிற நீங்கள் ரெடியாக இருக்கணும். ஆமென். உங்களுக்கு திறமை குறையாக இருக்கலாம், படிப்பு குறையாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் ஆண்டவர் உபயோகிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். ஹல்லேலூயா. மோசேயுடைய கையில் ஒரு க கோல் தான் இருந்தது. ஆண்டவர் இந்த கோலை நீட்டு, அது செங்கடலை பிளந்தது. அவன் கையில் என்ன இருக்குதோ ஆண்டவர் அதை பயன்படுத்தினார். நீங்களும் நானும் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிற ஒரு கோல் போல இருந்தால் கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். ஐந்தப்ப ரெண்டு மீன் ஒரு பையன் வச்சுருக்கான். அவன் இயேசு கையில் அதை கொடுத்த உடனே அது ஐயாயிரம் ஆண்கள் மட்டும் சாப்பிட்டு மீதி இருந்தது பன்னிரெண்டு கூட நிறைய எடுத்தாங்க. சாப்பிட்டது மொத்தம் ஐயாயிரம் பேர் இல்லை, புருஷர்கள் மட்டும்தான் ஐயாயிரம். சின்ன பிள்ளைகள், பெண்கள் எத்தனை ஆயிரம் இருந்தாங்களோ. இங்கே எடுத்துக்காங்க, இப்போ இருக்கிறத எடுத்துட்டா ஆண்கள் இது ஐயாயிரம்னா இப்போ பெண்கள் இதை விட மூணு மடங்கு இருக்காங்க. அப்போ அவ்வளோ பேரையும் போஷித்து மீதியும் பன்னிரெண்டு கூட நிறைய எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒரு பையன் கையில் இருந்த ஐந்தப்போ ரெண்டு மீனை கொடுத்தான், ரெடியாக இருந்தான். உங்கள்கிட்ட எது இருந்தாலும் அதை ஆண்டவருக்கு பயன்படுத்த பாருங்கள். அதிகம் இருக்க கொஞ்சம் இருக்க அது இல்லை. நீங்கள் அதை பயன்பட ரெடியாக இருந்தால் ஆண்டவர் உங்களை உபயோகிப்பார். கர்த்தர் உபயோகிக்கிற ஆட்களெல்லாம் பாருங்கள், ரொம்ப பிரமாதமான ஆட்கள் இல்லை, ஆனால் அவங்க ரெடியாக இருக்காங்க, அதனால் பயன்படுத்துகிறார். கோலியாத்தை கொல்வதற்கு தாவீது கையில் இருந்தது அந்த அஞ்சு அஞ்சு கூழாங்கல், ஒரு கவன் தான். அதை வச்சு ஒரு பெரிய ஆளை கொல்ல முடியாது. ஆனால் அந்த ஒரு கல் அஞ்சில் ஒன்று தான் பயன்பட்டது. அந்த ஒரு கல்லை எடுத்து அவன் எரிந்தபோது கோலியாத்து விழுந்தான். அவன் கையில் இருக்கிறத பயன்படுத்தினான். அவைலபிள். நீங்கள் திறமை இருந்தால் போதாது, ஆண்டவரே நான் நீர் பயன்படுத்த ஆயத்தம்னு சொல்லணும். சிம்சன் கையில் ஒரு கழுதை தாலி எலும்பு கிடைச்சது, அதை வச்சு ஆயிரம் பேரை கொலை பண்ணான், ஆயிரம் பேரை கொன்றான். கழுதை தாளை எலும்பு தான், தாடை எலும்பு தான். கையில் என்ன ரெடியாக கிடைக்குதோ ஆண்டவர் பயன்படுத்துவார். நம்ம தேசத்துக்கு இப்போ கையில் பைபிள் வச்சிருக்கிற பைபிள் எடுத்து காட்டுங்க. இந்த பைபிள் ஒரு தமிழ் ஆள் மொழிபெயர்க்கலை. முதல்ல மொழிபெயர்த்தது யார்? சீகன் பால்க், ஒரு ஜெர்மானிய வாலிபன், தமிழ் ஒரு வார்த்தையும் தெரியாத ஒருவன். ஜெர்மனியில் நான் பல தடவை போய் பிரசங்கம் பண்ணியிருக்கேன். போகும்போதெல்லாம் சீகன் பால்கா நன்றி சொல்வேன். ஆயிரத்தி எழுநூற்றி ஆறில் இருபத்தி நாலு வயசு வாலிபனாக இந்தியாவுக்கு வந்தார். தரங்கம்பாடிக்கு வந்தார், தஞ்சாவூர் பக்கம். கப்பலில் பிரயாணம் பண்ணி வந்தார். ஆனா அவனா தெரியாது. தரையில் உட்காந்து மணலில் உட்காந்து ஆனா எழுதி பழகி முதன் முதலாக இந்தியாவில் பைபிள் மொழிபெயர்க்கப்பட்டது தமிழில் தான். அல்லேலூயா. கேரளாவுக்கு முன்னாலே வந்துட்டுது சுவிசேஷம், கேரளாவுக்கு வந்துட்டுது. ஆனால் அங்கே யாரும் அதை மொழிபெயர்க்கலை. ஒரு ஜெர்மன் வாலிபர் ஆயிரத்தி எழுநூறு ஆறு வரைக்கும் பதினேழு நூற்றாண்டு வரைக்கும் இந்தியாவில் இந்திய மொழியில் பைபிளே இல்லை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். தோமா கிபி ஐம்பத்தி ரெண்டில் இந்தியாவுக்கு வந்தான்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு வரையிலும் இந்தியாவில் ஒரு மொழியிலையுமே பைபிள் கிடையாது. நல்ல கிறிஸ்தவங்களாம் இருந்தாங்க, நல்ல பண்டிட்டர்களாக, பெரிய பண்டிதர்களாக இருந்தாங்க. ஆண்டவர் ஜெர்மனிலிருந்து ஒரு வாலிபனை கொண்டு வந்தார். அவன் தரையில் உட்காந்து மணலில் உட்காந்து அவர் எழுதினார். ஆனால் அவனா படிக்கிறார். அவர் மொழிபெயர்த்தது பல மாற்றம் கடந்து இப்போ நம்ம கையில் வச்சுருக்கிறது அவர் மொழிபெயர்த்ததா இல்லை, அது அதனுடைய மறுபதிப்பு தான் இது கையில் வச்சுருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் பயன்படுத்தினது சீகன் பால்க். அல்லேலூயா. இந்தியாவிலே தமிழில் தான் முதன் முதலாக பைபிள் மொழிபெயர்க்கப்பட்டது. கையில் உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்கள். ஒரு இருபத்தி நாலு வயசு வாலிபன், தமிழ் பண்டிட்டு இல்லை, தமிழே தெரியாது. ஆனால் அவன் ரெடியாக இருந்தான். ஆண்டவர் என்னை பயன்படுத்தணும். இப்போ பயன்படுத்த ரெடியாக இருக்கிற எல்லாரையும் ஆண்டவர் பயன்படுத்துவார். உங்கள் படிப்பு அல்ல, உங்களுடைய அனுபவம் அல்ல, திறமை அல்ல. ஆண்டவரே நீர் பயன்படுத்த நான் ஆயத்தம். பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரம், அப்புறம் எஜமானுக்கு உபயோகமான பாத்திரம், அப்புறம் எந்த நற்கிரியும் செய்ய ஆயத்தமாக்கப்பட்ட பாத்திரம், அதுதான் கனத்துக்குரிய பாத்திரம்.